இந்த மாதிரி ஜூஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு பனானா ஜூஸ் செய்கிறோம், பக்காவாக ஜாலியாக குடிக்கிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கான பொருள் என்னென்னன்ட்டு வாங்க பார்க்கலாம். வாழைப்பழம், புதினா, செரி பழம், முந்திரி, பாதாம், திராட்சை, பேரிச்சம்பழம், பால், பனக்கற்கண்டு, ஏலக்காய் எல்லாமே கட் பண்ணி ஜூஸ் போடலாம் வாங்க. வாங்க வாழைப்பழம் உரிச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த பழத்தை இப்படி பிடிச்சி க்ளீனாக உரித்து அழகாக எடுக்கணும். எடுத்து இன்னொரு பழம் எடுத்து உரிச்சிக்கலாம். கடையில் வாங்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பழத்தை பார்த்து வாங்கிக்கணும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பழம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களான்னா, கண்ணில் பார்த்தாலே இது வாங்கி சாப்பிட்ணுன்னு கிளியராக தெரியும். அந்த மாதிரி பழத்தை பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த பனானா தோலெல்லாம் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்க மாட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மாடு நல்லா விரும்பி பனானா தோலை சாப்பிடும்.
வாங்க இப்போ கட் பண்ணி வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம்.
நல்லா க்ளீனாக சின்ன சின்னசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் மிக்சியில் போட்டு ஆட்டும் போது நல்லாயிருக்கும். மிக்ஸி ஃப்ரீயாக ஓடும். இந்த மாதிரி நிதானமாக பார்த்து மெதுவாக கட் பண்ணிக்கணும். இல்லைன்னா கையை கட் பண்ணினா ப்ராப்ளம் ஆகிடும். வாழைப்பழம் கட் பண்ணியாச்சு, எடுத்து சைடில் வச்சுக்கலாம்.
எல்லா பொருளுமே எடுத்து ஜாருக்குள்ளே போட்டுக்கலாம் வாங்க. வாழைப்பழம் போட்டாச்சு. நெக்ஸ்ட் புதினா போடலாம் வாங்க. புதினா எடுத்து போட்டுக்கலாம். புதினா வந்து ஒரு லிமிட்டாக தான் போட்டுக்கணும். நம்ம மூணே மூணு கொத்து தான் போடுறோம். வாங்க போட்டுக்கலாம். போடுறதுன்னா ஜூஸ் வந்து ரொம்ப டேஸ்டாக வரும் இந்த புதினா போட்டால். வாங்க செரியை எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். செரி போட்டால் இன்னும் நல்லா டேஸ்டாக இருக்கும், போட்டுக்கலாம். முந்திரி போட்டால் நார்ச்சத்து நல்லா கிடைக்கும், அதனால முந்திரி போட்டுக்கலாம். இப்போ பாதாம் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ திராட்சை எடுத்து போட்டுக்கலாம். பேரிச்சை பழம் வந்து அப்படியே எடுத்து போடக்கூடாது, ஏன்னா பேரிச்சை பழத்தில் வந்து கொட்டை இருக்கும். அதனால கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு பேரிச்சை பழம் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கொட்டை ரிமூவ் பண்ணலாம் வாங்க.
இந்த மாதிரி மெதுவாக பிரிக்கணும்.
இதுதான் கொட்டை, இதை எடுத்துடலாம் எல்லாத்துலேயுமே.
பேரிச்சை பழம் போடுறதுனால ரத்தம் ஊறுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும்.
கொட்டெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து போட்டலாம் வாங்க. இந்த பேரிச்சம்பழம் சின்ன வயசுல பாட்டில் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வாங்கி சாப்பிட்ருக்கோம். இப்போ காசு கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தோம். போட்டுக்கலாம். இப்போ ஏலக்காய் ஒரு நாலு பீஸ் போட்டுக்கலாம்.
இது வந்து பனங்கற்கண்டு. இது வந்து பனை மரம், மரத்துலேருந்து காய் காய்ச்சி சாப்பிடும்போது பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் வேஸ்டேஜ்ன்றது எதுவுமே இல்லை, எல்லாமே யூஸு. இது பனங்கற்கண்டு வந்து யாருமே ஜாஸ்தி யூஸ் பண்ண மாட்டாங்க, தெரியவும் தெரியாது. இது நாம தான் யூஸ் பண்ணுறோம். இது போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்தியானது. இப்போ பனங்கற்கண்டு எடுத்து போட்டுக்கலாம் வாங்க. பனங்கற்கண்டு வந்து இவ்வளோ எடுத்திருக்கோம், இவ்வளோ போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட் தரும்.
நல்ல நாட்டி மாட்டு பால் எடுத்துக்கலாம். இது வந்து பச்சை பால். பச்சை பால் மட்டும்தான் ஜூஸ்க்கு யூஸ் பண்ணோம்.
இப்போ என்னென்ன போடணுமோ எல்லாமே போட்டாச்சு. இப்போ வாங்க மிக்ஸில் போட்டு அரைச்சி எடுக்கிறது தான் வேலை நெக்ஸ்ட்டு. வாங்க ஜூஸ் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டு குடிச்சு பார்க்கலாம்.
ஜூஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக கலராக எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள்.
வாங்க இப்போ குடிக்கலாம். இந்த பனானா ஜூஸில் வைட்டமின் சி இருக்கு. அதனால தான் இந்த பனானா ஜூஸ் சாப்பிட்டா நல்லா உடம்பு ஏறும், நல்லா உடம்பு ஏறும். அதனால தான் நான் குடிக்கிறது. ஏன்னா நான் வந்து நூறு கிலோ வெயிட் ஏற்றணுன்ட்டு சேலஞ்ச் கட்டியிருக்கேன். அதனால அதனால தான் இந்த ஜூஸ் குடிச்சிருக்கேன். நான் இதே ஒரு மாதம் ஃபாலோ பண்ணேன்னா கன்ஃபார்ம் உடம்பு ஏறிடும். யாருக்காவது உடம்பு ஏற்றணுன்னா இதை ட்ரை பண்ணுங்க. நம்ம போட்டு பொருள் எல்லாமே போடணும். நீங்கள் வெறும் பனானா மட்டும் போட்டு சாப்பிடக்கூடாது. பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் போடணும். லைக் பண்ணுங்க, மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.